அனைவருக்கும் வணக்கம். பவானி முத்துசாமி, ALP ஜோதிடர். இன்னைக்கு வந்துட்டு திருமணம் உறவு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே, திருமணத்துக்கு பெண் பார்க்குறேன் பையன் பார்க்குறேன் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே எல்லா பெற்றோர்களுமே இன்னைக்கு ரீசெண்ட் டைம்ஸில் இப்போ சமீபமாக என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, வந்து கேட்குற கேள்வியே வந்து காதல் திருமணமாக இருக்குமா இல்லை பெரியோர்கள் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணமாக இருக்குமா அப்படின்ற கேள்வி வந்து எல்லாருமே கேட்குறாங்க. சில பேர் வந்து எங்களுக்கு காதல் திருமணமாக இருக்கிறது ரொம்ப ஓகேங்க, அந்த மாதிரி வாய்ப்பு இல்லையானே கேட்குறாங்க. இன்றைக்கி பெற்றோர்கள் வந்துட்டு சமீபமாக நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே இல்லைங்க உங்கள் பையனுக்கு வந்து நீங்கள் பெற்றோர்களாக பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் சொன்னதுக்கு என்னங்க இப்படி சொல்லிட்டீங்கன்னே கேட்டாங்க. காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு இல்லைங்களா, கொஞ்சம் நல்லா பார்த்து சொல்லுங்கள், அவங்களா பார்த்துக்கிட்டா இன்னும் பெட்டர் இல்லைங்க அப்படின்ற மாதிரி இன்றைக்கி காலகட்டம் அந்த மாதிரி மாறி இருக்கு. பர்டிகுலராக ஒரு விஷயம் வந்து பேசப்படுறது என்னென்னா, புதன்கிழமையில பிறந்தவங்க வந்து காதல் திருமணம் செய்வாங்களா, புதன்கிழமை பிறந்தவங்க எல்லாருமே காதல் திருமணம் செய்வாங்களான்னா கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கான ஜாதக அமைப்பு இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் காதல் திருமணம் அப்படின்றது கைகூடும். புதன்கிழமைக்கான தன்மைகள் இருக்குமே தவிர பார்க்கறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கிறது, பேசுறது சகஜமாக பேசுறது, அந்த மாதிரி தன்மைகள் இருக்கலாம். அதுவுமே கூட நம்ம பிறந்த லக்னத்துலேருந்து இன்றைக்கி நம்ம வயதுக்கேற்ற லக்னம் என்ன போயிட்டுருக்கு, அந்த லக்னத்தோட அதிபதி யார், என்ன நட்சத்திர புள்ளியில் அவங்க போயிட்டுருக்காங்க, அந்த நட்சத்திர புள்ளியோட அதிபதி யார், அந்த குணாதிசயங்கள் நிறைய கலந்துருக்கும். ஏன்னா ஒரு ஒரு நட்சத்திரங்கள் மாறும்போதும் ஒரு லக்னத்தில் அதுக்குண்டான மாற்றங்கள் நிறைய பார்த்துட்டு தான் இருக்கும். அதனால புதன்கிழமைனாலே திரு காதல் திருமணம் அப்படின்ற முடிவுக்கு நம்ம வரக்கூடாது. இன்றைக்கி காதல் திருமண அமைப்புனா எப்படி இருக்கும் அப்படின்றது நம்ம நிறைய பதிவு பண்ணியிருக்கோம் ஏற்கனவே. உங்களுடைய ALP லக்னம் என்ன போயிட்டுருக்கோ, திருமணம் யாருக்கு பண்ணணுமோ அவங்களுடைய ALP லக்னம் என்ன போயிட்டுருக்குன்னு பாருங்கள், என்ன நட்சத்திர புள்ளி போயிட்டுருக்குன்றதை பாருங்கள். அதுலேருந்து அவங்களுக்கு ஐந்தாம் பாவம் அப்படின்றது தான் காதல் அப்படின்றதோட சம்மந்தப்பட்ட பாவம். அந்த ஐந்தாம் பாவத்துடைய அதிபதி ஏழாம் பாவத்துடைய சம்மந்தப்பட்டிருக்கணும், இல்லை ஏழாம் பாவத்தில் ஐந்தாம் பாவத்து அதிபதியோட பார்வை விழணும். இந்த ஏழு அஞ்சு சம்மந்தப்படுற காலகட்டங்கள் மட்டும்தான் அவங்களுக்கு காதல் திருமணத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். சரிங்களா? அது இருந்தால் மட்டும்தான் நம்ம காதல் திருமணம் அப்படின்றத முடிவு பண்ண முடியும். காதல் அப்படின்றது வேற, நிரந்தரமாக வாழ்க்கையில் சேர்ந்து வாழ்கிறது அப்படின்ற காலகட்டம் வேறு. லவ் அண்ட் கம்பேட்டபிலிட்டின்னு சொல்லுவோம் நம்ம. சரிங்களா? காதல்ன்றது அது ஒரு குறிப்பிட்ட காலம், கம்பேட்டபிலிட்டி இருந்தால் தான் அவங்களால லைஃப் லாங் அதை கொண்டுட்டு போக முடியும். Porutham அப்படின்றது நம்ம சொல்கிறதே கம்பேட்டபிலிட்டி தான். ஏன் பொருத்தம் பார்க்குறோம், பத்து பொருத்தம் ஏன் பார்க்குறோன்னா இவங்க எவ்வளோ காலத்துக்கு ஒத்து போவாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஏன்னா கா திருமணம்ன்றது ஒரு வருடம் இரண்டு வருடம் சம்மந்தப்பட்டதில்லை, ஆயுட்காலம் சம்மந்தப்பட்டது. கல்யாணம் பண்ணுற டைம்லேருந்து இன்றைக்கி காதல் பண்ணுற எத்தனையோ பேர் வந்து அந்த கம்பேட்டபிலிட்டியில் தோற்று போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் பொருத்தம் இல்லாமல் மனசங்கடங்களோட பிரிஞ்சு வாழ்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ஏன்னா இன்றைக்கி விவாகரத்து அப்படின்றது வந்து ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. ஏன்னா இன்றைக்கி யாருக்கும் சகிப்புத்தன்மை அப்படின்றது நம்ம எதிர்பார்க்குற அளவுக்கு இல்லை. எவ்வளோதான் நம்ம வந்து எல்லா பொருத்தங்களும் பார்த்தாலும் நம்ம ALP ஜோதிடத்தில் பார்க்குற பொருத்தங்கள் வந்து வேறு. ஸோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்ம ஒரு இருபது முப்பது வருஷங்களுக்காவது அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்ற முறையில் பொருத்தம் பார்த்து அதுக்கப்புறம் தான் ALP ஜோதிடத்தில் இந்த திருமணம் இவங்களுக்கு பண்ணலாமா வேண்டாமா அப்படின்றத நம்ம முடிவு சொல்லுவோம். அதனால் காதல் அப்படின்றது மட்டும் பார்க்க வேண்டாம், கம்பேட்டபிலிட்டி இருக்கான்றதையும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. இப்போ காதல் திருமணம் வந்து யாருக்கெல்லாம் கைகூடும் அப்படின்றது வந்து ஜென்ரலான டாப்பிக்கை எடுத்துக்காமல் ஒரு ஒருத்தர் ஜாதகத்துலேயும் அவங்களுக்கு ஐந்தாம் பாவம் எப்படி இருக்குது, ஏழாம் பாவம் எப்படி இருக்குது, ஏன் ஐந்து ஏழு சம்மந்தப்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்துன்றது வெறும் காதல். காதல் இருக்கா, அந்த டைமில் வருமா, அந்த வயதில் வருமானா அது வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய ஜாதக அமைப்புகள் இருக்கும். ஆனால் அது ஏழோட சம்மந்தப்படும் போது தான் அது திருமணத்தில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா காதல் எல்லாமே நம்ம டிவியில் டைலாக் சினிமாஸில் பார்க்குற மாதிரி எல்லா காதலும் திருமணத்தில் முடியறது இல்லைன்ற மாதிரி இன்றைக்கி அந்த ஒரு சூழ்நிலையும் நிலவிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி எல்லாத்துலேயுமே வந்து ஒரு எல்லாமே டேக் it easy ஆகிடுச்சு. அந்த மாதிரி ஒரு லைஃப் ஸ்டைலு, அந்த மாதிரி ஒரு யுகத்தில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் இந்த கிழமை இவங்க காதல் திருமணம் தான் செய்வாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புக்கு வர வேண்டாம். ஜாதக அமைப்பு முக்கியமாக எடுத்துக்கோங்க. நன்றி.